காட்டவே கண்ட பாத கமலம் நல்லாடை உந்தி தேட்டரு உதரபந்தம் திருமார்பு கண்டம் செவ்வாய் வாட்டமிழ் கண்கள் மேனி முனியேறித் தனி புகுந்து பாட்டினால் கண்டு வாழும் பாணர்தாள் பரவினோமே.
Govinda Hari Govinda Gokula Nandana Govinda.
அமலனாதி பிரான் அடியாருக்கென்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர்கோன் விரையார் பொழில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீள்மதில் அரங்கத்து அம்மான் திருக்கமல பாதம் வந்து என் கண்ணின் உள்ளன ஒக்கின்றதே. குற்றம் குறைகள் சிறிதும் இல்லாதவனாய் உலகுக்கெல்லாம் காரண கர்த்தாவாய் மாயையில் மயங்கிக் கிடக்கும் என்னை தன் அடியாருக்கு அடியனாக்கி பேரொளி தருபவனாய் தேவர்களின் தலைவனாய் மணமுள்ள சோலைகள் சூழ திருமலையிலே வந்து அருள்பவனாய் நான் எந்த உபாயமும் செய்யாதிருக்கும் பொழுதே என்னை தரிசனம் செய்ய வைத்ததால் கருணை உள்ளவனாகின்றான். பரிசுத்தனாய் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாடு இன்றி அனைவரையும் காப்பவனாய் உயர்ந்த மதில்களை உடைய திருவரங்கத்திலே கண்வளரும் எம்பெருமானின் திருவடி தாமரைகளை காணும் பொழுது அவை என் விழிகளுக்குள் புகுந்தது போல் தோன்றியது. இப்பொருள்பட இப்பாசுரம் உள்ளது. இப்பாமாலையில் திருப்பாணாழ்வார் பகவானின் பெருமைகளை நமக்கு மிக அழகாக எடுத்து காட்டியிருக்கின்றார். மாயையால் மயங்கி கிடந்த என்னை அடியாருக்கும் அடியனாய் ஆக்கினாய் என்று ஆழ்வார் கூறுகின்றார். பகவானின் கருணையின்றி மாயையிலிருந்து எவராலும் விலக முடியாது என்பது பொருளாகும். மாயையை கொடுத்தவன்தான் அதை விலக்கவும் முடியும். இந்த மாயை நம்மை துன்புறுத்துவதற்காக தானாக வந்ததல்ல. பகவான் நடத்தும் விளையாட்டின் ஒரு பகுதிதான் இது. நம்முடைய வினை பயனே மாயை ஆகின்றது. மற்றொரு வினை பயனே அந்த மாயையை அகற்றுகின்றது. மற்றொரு வினைப்பயன் என்று சொல்லுவது பகவானையே உறுதி பொருளாக பற்றுவது. அந்த பற்றினை நாம் பற்றினால் மாயை அகன்று போகும் என்பதை இப்பாமாலை மூலம் அருளியிருக்கின்றார் ஆழ்வார். உவந்த உள்ளத்தனாய் உலகமளந்த அண்டம் உற நிவந்த நீள் முடியன் அன்று நேர்ந்த நிசாசரரை கவர்ந்த வெங்கனை காக்குத்தன் கடியார் பொழில் அரங்கத்து அம்மான் அரைச்சி வந்த ஆடையின் மேல் சென்றது ஆம் என் சிந்தனையே.
காட்டுக்கு போக வேண்டும் என்று கையேயி சொன்னபோதும் மகிழ்ச்சியோடு சென்ற நிறைந்த மனத்தனாய் மூன்று உலகங்களையும் அளந்து அண்டங்களுக்கெல்லாம் செல்லும்படி உயர்ந்த பெரிய திருமடியை உடையவனாய் முன்னர் போரிட்ட அரக்கர்களை உயிர் வாங்கிய கொடிய பாணங்களை எய்த காக்குத்தனாய் மணமிக்க சோலைகளை உடைய ஸ்ரீரங்கத்தில் நித்திரை செய்யும் எம்பெருமான் இடுப்பில் அணிந்திருக்கும் சிவந்த பீதாம்பரத்தின் மேல் என் புத்தி பதிந்து விட்டது என்ற பொருளில் இப்பாசுரம் உள்ளது. இப்பாமாலையில் பகவானின் பெருமைகளை நமக்கு உணர்த்தும் விதத்தில் ஆழ்வார் வெளிப்படுத்துகின்றார். காட்டுக்கு போக வேண்டும் என்று கையேயி சொன்னபோதும் மகிழ்ந்தான் பகவான் என்று ஆழ்வார் சொல்லுகின்றார். தசரத சக்கரவர்த்தி ராமனுக்கு பட்டாபிஷேகம் செய்வது என்று முடிவெடுத்தார். இந்த செய்தி ராமனுக்கு தெரிவிக்கப்பட்டது. அதை கேட்டு மகிழ்ந்தான் ராமன். அதன் பிறகு கூனியின் துர்போதனையால் மனம் மாறிய கையேயி ராமன் கானகம் செல்ல வேண்டும் என்று சொன்னாள். அதை கேட்ட பொழுதும் ஸ்ரீராமன் மகிழ்ச்சி அடைந்தான் என்று ஆழ்வார் கூறுகின்றார். பட்டாபிஷேகம் செய்து கொள் என்று சொன்ன பொழுதும் மகிழ்ச்சி, காட்டுக்கு போ என்று சொன்னாலும் மகிழ்ச்சி. உலகில் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு இதைவிட ஒரு இலக்கணத்தை எவராவது கற்றுக் கொடுக்க முடியுமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட அற்புத குணங்களை கொண்ட எம்பெருமானே ஸ்ரீரங்கத்தில் கோயில் கொண்டிருக்கின்றான். அவன் அணிந்திருக்கும் பீதாம்பரத்தின் மேல் என் புத்தி பதிந்து விட்டது என்று ஆழ்வார் கூறுகின்றார். பகவானின் வடிவத்தில் நம் உள்ளம் பதிந்துவிட வேண்டும் என்பதை சொல்வதற்காக இப்படி அவர் நல்வழி காட்டுகின்றார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மந்திபாய் வடவேங்கடமாமலை வானவர்கள் சந்தி செய்ய நின்றான் அரங்கத்து அரவின் அணையான் அந்தி போல் நிறத்தாடையும் அதன் மேல் அயனை படைத்தது ஓரெழில் ஊந்தி மேல் அது அன்றோ அடியேன் உள்ளத்து இன்னுயிரே. குரங்குகள் திருமலையில் ஒரு கிளையிலிருந்து மற்றொரு கிளைக்கு தாவி ஊஞ்சலாடும். தேவர்கள் வேங்கடநாதனை ஆராதித்து திருமலை சிகரத்தில் நிற்பர். ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருக்கும் ஸ்ரீரங்கநாதன் இடையில் உள்ள மாலை நேர செவ்வானம் போல் சிவப்பு பட்டாடையிலும் அதன் மேல்புறம் பிரம்மாவை படைத்த ஈடில்லா லாவண்யம் கொண்ட திருநாபி கமலத்திலும் எனது அருமையான உயிர் குடிகொண்டு விட்டது என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது.
இப்பாமாலையிலும் ஆழ்வார் பகவானின் பெருமைகளை எடுத்து கூறுகின்றார். இவ்வுலகத்து உயிர்களையெல்லாம் சிருஷ்டி செய்பவர் பிரம்மா. அந்த பிரம்மாவையே சிருஷ்டி செய்தவர் திருமால். பரம்பொருள் ஒன்றே என்ற தத்துவம் மீண்டும் இங்கே நிரூபணம் ஆகின்றது. படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று தொழில்களையுமே ஒரே பரம்பொருள்தான் செய்கின்றது. பெயரும் வடிவங்களும் தான் வேறுபாடு, சக்தி ஒன்றுதான். ஆகவே அடியவர்கள் இந்த வேறுபாடுகளுக்காக தர்க்கம் செய்து காலத்தை விரயம் செய்யக்கூடாது. காரணத்தை விட காரியம்தான் பெரியது. எந்த காரணத்திற்காக பகவான் நம்மை இங்கே அனுப்பியிருக்கின்றார், எந்த காரியத்தை இங்கே நாம் செய்ய வேண்டும் என்பதைத்தான் நாம் சிந்திக்க வேண்டும். நமக்கு தேவை வெற்றி. அந்த வெற்றி எந்த வடிவில் வந்தால் என்ன? ஆகவே வீண் விவாதங்களில் ஈடுபடாமல் பகவானின் வடிவத்தில் நமது மனது பதிய வேண்டும். இப்பாமாலையில் பிரம்மனை படைத்த திருநாபி கமலத்தில் என் உயிர் குடிகொண்டு விட்டது என்று ஆழ்வார் சொல்லுகின்றார். நாமும் அதேபோல் நமது உயிரை பகவானிடம் பதிய வைக்க வேண்டும் என்பது பொருளாகும். சதுரமாமதில் சூழ் இலங்கைக்கு இறைவன் தலைபத்து உதிர ஓட்டி ஓர் வெங்கனை உய்த்தவன் ஓதவண்ணன் மதுரமா வண்டு பாட மாமையில்லாட அரங்கத்தம்மான் திருவயிற்று உதர பந்தம் என் உள்ளத்துள் நின்று உலாகின்றதே. நார் சதுரமாய் உயர்ந்து இருக்கின்ற மதில்கள் சூழ்ந்த இலங்கையை ஆண்ட ராவணனின் பத்து தலைகளையும் உதிரும்படி அற்புதமான அம்புகளை எய்தவன் எம்பிரான். கடல் நிறம் கொண்டவன் அவன். வண்டுகள் இனிமையாக இசைபாட அதற்கு ஏற்றபடி சிறந்த மயில்கள் நடனமாட ஸ்ரீரங்கத்தில் எழுந்தருளியிருக்கும் அழகிய மணவாளனின் திருவயிற்றிலுள்ள உதரபந்தம் என்கின்ற திருவாபரணம் என் நெஞ்சினுள்ளே பதிந்து உலாவுகின்றது என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையிலும் பகவானின் பெருமைகளை அழகாக சொல்லுகின்றார் ஆழ்வார். பல பாதுகாப்புகளை கொண்ட இலங்கையை அழித்து ராவணனின் பத்து தலைகளையும் பூமியில் சாய்த்தவன் பகவான் என்று குறிப்பிடுகின்றார் ஆழ்வார். சமுத்திரம் இலங்கைக்கு பாதுகாப்பாக இருந்தது. அணைகட்டி அந்த பாதுகாப்பை அழித்தார் பகவான். யுத்த காலத்தில் எல்லா பாதுகாப்புகளையும் இழந்து தனித்து நின்றான் ராவணன். அப்பொழுது அவன் துர்க்கையை பாதுகாப்புக்கு அழைத்தான்.
முதலில் அவன் தேரில் சாரதியாக அமர்ந்த துர்க்கை ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியின் தர்ம நியாயத்தை அறிந்து விலகினாள். அதனால் அவன் மண்ணில் சாய்ந்தான். அப்படி எல்லா பாதுகாப்புகளையும் தர்மம் வெற்றி பெற உடைத்தவன் ஸ்ரீராமபிரான். அப்பெருமானே ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கின்றான். அவன் திருவயிற்றில் அணிந்திருக்கும் உதரபந்தம் என்கின்ற திருவாபரணம் என் நெஞ்சில் பதிந்துவிட்டது என்று இப்பாமாலையில் ஆழ்வார் சொல்லுகின்றார். நாமும் பகவானின் வடிவத்தில் இணைய வேண்டும் என்பதை மிக அழகாக இப்பாமாலை மூலம் அவர் சொல்கின்றார். பாரமாய பழவினை பற்று அறுத்து என்னை தன் பாரமாக்கி வைத்தான், வைத்தது அன்றி என்னுள் புகுந்தான், கோர மாதவம் செய்தனன் கொள்ளறியேன் அரங்கத்து அம்மான் திரு ஆர மார்பு அது அன்றோ அடியேனை ஆட்கொண்டதே. என் முந்தைய பிறவிகளின் பாவங்களின் சுமையை களைந்தவன் ஸ்ரீரங்கநாதன். அது மட்டுமின்றி அடியேனை தன் பக்தனாகவும் ஆக்கிக் கொண்டான். அதோடு என் நெஞ்சிலும் புகுந்து விட்டான். இத்தகைய பாக்கியத்தை அடைவதற்கு நான் சென்ற ஜென்மத்தில் என்ன புண்ணியம் செய்தேன் என்று தெரியவில்லை. திருமகளும் முத்தாரமும் வீற்றிருக்கும் பரந்தாமனின் திருமார்பின் அழகல்லவா என்னை அடிமைப்படுத்திவிட்டது என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையிலும் பகவானின் கருணை திறத்தை ஆழ்வார் மிக அழகாக சொல்லுகின்றார். என் முந்தைய பாவங்களின் சுமையை நீக்கி தன் பக்தனாக என்னை ஆக்கிக் கொண்டான் ரங்கநாதன். இந்த பாக்கியத்தை பெற நான் கடந்த பிறவிகளில் என்ன புண்ணியம் செய்தேன் என்று தெரியவில்லை என்று ஆழ்வார் கூறுகின்றார். நம்முடைய துன்பங்களுக்கும் இன்பங்களுக்கும் வேறு யாரோ காரணமல்ல, எல்லாவற்றிற்கும் நாமே காரணமாக இருக்கின்றோம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். துன்பங்களுக்கு நாம் செய்த முன்வினை காரணம் என்றால் அதை இன்பமாக மாற்றுவதும் நம் கையில் தானே இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது துன்பம் வரும் பொழுது மற்றவர்களை ஏன் பலிகடாவாக ஆக்க வேண்டும்? இதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த சிந்தனையில் தெளிவு ஏற்பட்டால் துன்பங்களை கண்டு கோபம் வராது, எரிச்சல் வராது, மற்றவர் மீது அதனை சுமத்தும் அற்ப புத்தியும் இருக்காது. தான் பகவானின் பக்தனாக ஆகியது முன் பிறவியில் செய்த புண்ணியம் என்று ஆழ்வார் கூறுகின்றார். இப்பொழுது நாம் புண்ணிய காரியங்களை செய்ய தொடங்கினால் தானாகவே பகவானின் பக்தர்களாக நாம் மாறிவிடுவோம் என்பதை ஆழ்வார் இப்படி நல்வழி காட்டுகின்றார்.